தற்போது கிடைத்த அண்மை செய்தி. எண்பத்தி ஐந்து சதவீத மருத்துவ படிப்பு ஒதுக்கீடு தொடர்பான அரசாணை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனை உயர்நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், தற்போது மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீத ஒதுக்கீடை தமிழக அரசு அரசாணை பிறப்பித்திருந்தது. தற்போது அதற்கு தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது மருத்துவ படிப்புல மாநில பாடத்திட்டத்தின் அடிப்படையில் படித்த மாணவர்களுக்கு எண்பத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என்று தமிழக அரசு கடந்த ஜூன் மாதம் ஒரு அரசாணையை வெளியிட்டிருந்தது. இந்த அரசாணையை எதிர்த்து சிபிஎஸ்இ மற்றும் பிற பிற பாடத்திட்டங்களில் படித்த மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் ஒரு வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த நிலையில உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்த போது இந்த இது தொடர்பாக உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுங்கள் என்று அங்கு உள்ள அங்கு அங்கு வழக்கு போட்டிருந்த மனுதாரர்களுக்கு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில இந்த வழக்குடைய விசாரணை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில நேற்று முன்தினம் இந்த வழக்கு தொடர்பாக வழக்கு வழக்கு தொடர்பாக விசாரித்த பின்பு நீதிபதி ரவிச்சந்திர பாபு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதாவது கலந்தாய்வு நடத்தக்கூடாது என்றும் மேலும் வந்துட்டு தரவரிசை பட்டியல் வெளியிடக்கூடாது என்றும் ஒரு தற்காலிக ஒரு தற்காலிகமாக ஒரு தடை பிறப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக ஒரு விரிவான உத்தரவை பிறப்பிக்க வேண்டியது இருக்கிறது. காரணம், கவுன்சிலிங் கவுன்சிலிங் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எனவே இது தொடர்பாக ஒரு ஒரு விரிவான உத்தரவை பிறப்பிக்க வேண்டிய நிலைமை உள்ளதால் சற்று கால அவகாசம் தேவை என கூறி தேர்தி தீர்ப்பின் தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தார். இந்நிலையில இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து இன்று நீதிபதி ரவிச்சந்திர பாபு அவர்கள் தீர்ப்பளித்தார். அப்பொழுது இந்த அதாவது எண்பத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு என்ற அந்த அரசாணையை ரத்து செய்வதாகவும் மாணவர்கள் அதாவது சிபிஎஸ்இ மற்றும் பிற மாணவர்கள் தொடுக்கிற மனுவை ஏற்பதாகவும் நீதிபதி தெரிவி நீதிபதி வந்துட்டு தீர்ப்பளித்தார். இதனை அடுத்து தற்போதைய நிலைமையில கவுன்சிலிங் என்பது கவுன்சிலிங் என்பது நடைபெறாத சூழ் நடைபெற முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தரவரிசை பட்டியல் அனைத்துமே புதிதாக தயாரிக்க வேண்டும். மேலும் புதிய அரசாணை அதாவது நீட் தேர்வின்படிதான் இந்த மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. ஸ்டுடியோ.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி டார்வின். தற்போது நம்மிடையே சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர் சங்கத்தை சார்ந்த ரவீந்திரநாத் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது மருத்துவ மாணவர் சேர்க்கையின் தொடர்பாக உயர்நீதிமன்றம் தற்போது பிறப்பித்துள்ள உத்தரவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம், நான் டாக்டர் ரவீந்திரநாத் பேசுகிறேன். இப்போ என்னன்னாக்க, சென்னை உயர்நீதிமன்றமும் நீதிமன்றம் இது போன்ற ஒரு தீர்ப்பை வழங்கணும்னு எதிர்பார்த்தது தான். எனக்கு சொன்ன அரசியல் சட்டப்படி இந்த மாதிரி ஸ்டேட் போர்டில் படித்தவங்க சென்ட்ரல் போர்டில் படித்தவங்க இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அப்ப இந்த பிரச்சனைக்கு, நீட்டு பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை வந்து காண்பதற்கு பதிலாக திசை திருப்புற மாதிரி தமிழக அரசு ஒரு இடஒதுக்கீடு முறையை கொண்டு கொண்டு வந்தாங்க. அதாவது என்னன்னாக்க, தமிழக சட்டமன்றத்தில் இரண்டு சட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஏகமனதாக. தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இளநிலை முதுநிலை மருத்துவக் கல்லூரி இடங்களுக்கு மத்திய அரசு நடத்தக்கூடிய நீட் நுழைவுத்திலிருந்து விலக்கு பெறுவதற்கான சட்ட மசோதாக்கள் அது. அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற வேண்டும், இதுவரை பெறவில்லை. தமிழக அரசு போதிய அழுத்தத்தை கொடுக்கல, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த சூழல்ல தமிழக மக்களுடைய, தமிழக மாணவர்களுடைய, ஸ்டேட் போர்டு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கோபம் வருமோ என்ற அச்சத்தோட தமிழக அரசு இது போன்ற இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்துச்சு. இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்ப இது வந்து செல்லத்தக்கதாக இருக்கா என்று சொல்லிய கருத்தை நாங்கள் பதிவு பண்ணோம். ஏன்னா ஏற்கனவே குஜராத்தில் இது போன்ற ஒரு இடஒதுக்கீடு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக, சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து தனியாக கொண்டு வரப்ப அங்கே வந்து உயர்நீதிமன்றமே இந்த இடஒதுக்கீடு தள்ளுபடி பண்ணிருச்சு, இந்த இடஒதுக்கீடு செல்லாதுன்னு சொல்லிருச்சு. அந்த தீர்ப்பெல்லாம் தெரிஞ்சு கூட தமிழக அரசு இப்படிப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தது. எனவே இன்னைக்கு நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கு. ஆனால் இதுக்கு நிரந்தரமான தீர்வு வேணும்னா நீட் சட்டத்தை விலக்கு பெறணும். அதுக்கடுத்து இந்த கேஸ் நிச்சயமா உச்சநீதிமன்றம் போகும். ஒருவேளை நீதிமன்றமே இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு ஏற்றுக்கொண்டாலும் கூட இது வந்து ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு முழுமையான நீதியாக அமையாது. ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு சதவீத மாணவர்கள் தான் சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க, மீதி தொண்ணூத்தெட்டு சதவீத மாணவர்கள் ஸ்டேட் போர்டில் தான் படிக்கிறாங்க. ஆனால் இப்போ வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு கிட்ட வந்து சென்ட்ரல்.
சார், நீங்கள் இணைப்பிலே இருங்கள். அடுத்ததாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
அதாவது தமிழ்நாடு அரசு அரசாணையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. நமக்குள்ள ஒரே மார்க்கம் ஒரே வழி என்பது நீட் நுழைவுத் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு வேண்டும் என கேட்டு தமிழக சட்டப்பேரவையில் இரு மசோதாக்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி விதிவிலக்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெறுவதற்குள்ள நடவடிக்கைகளை மாநில அரசு ஒரு உறுதியான முறையில் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் நமக்குள்ள சிறந்த வழியாகும். இதை செய்வதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மருத்துவ படிப்பில் பாதிப்பில்லாமல் சேர முடியும். மாற்று வழிகளை கண்டறிவது ஏற்புடையது அல்ல. மாநில அரசு அச்சமில்லாமல் மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவதற்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு மோடி ஆதரவு கேட்டார் என்று ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அப்படி தெரிவிக்கிற பொழுது இதற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவதற்குள்ள நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பிஜேபியை தவிர மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இதை ஆதரிக்கின்றன. ஆகவே மாநில அரசு அதற்குள்ள முயற்சிகளை உரிய முயற்சிகளை உறுதியான முறையில் மேற்கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக நம்மிடையே கல்வியாளர் நெடுஞ்செழியன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது தமிழக அரசினுடைய இந்த அரசாணையை மருத்துவ படிப்பு ஒதுக்கீடு சம்பந்தமாக வெளியிடப்பட்ட அரசாணையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து தமிழக அரசு வந்து மாறி மாறி நீட் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அப்புறம் நீட் வந்ததுக்கப்புறம் அந்த ரிசர்வேஷன் நாங்கள் வந்து இது கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து எண்ணற்ற பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் வந்து மிகுந்த குழப்பத்தில் இருந்தார்கள். இந்த குழப்பத்துக்கு இது ஒரு அடிஷ்னல் காரணமாக இப்போ வந்து இந்த அரசாணைங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறப்போ வந்து பேசிக்கலி இது மிக வருத்தமான விஷயம்தான். பட் ஸ்டில் பட் தமிழக பள்ளி கல்வி வந்து அடுத்து வந்து அடுத்த தளத்துக்கு வந்து மூவ் மூவ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து இது ஒரு இன்றியமையாதது. ஏன்னா நம்ம லெவன்த் போர்ஷனை வந்து நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லித் தரதே இல்லை. அண்டு டுவெல்த் போர்ஷனை மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம். அகில இந்திய தேர்வுகள் எல்லாமே வந்து இது நீட்டு இல்லை ஐஐடி எதுனாலும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லெவன்த் வரும், ஃபிஃப்டி பர்சன்ட் டுவெல்த் வரும். இதில் நம்ம மாணவர்கள் வந்து பெர்ஃபார்ம் ஆகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து லெவன்த் போர்ஷனை சொல்லி தராதனால தான் வந்து. ரெண்டாவது அரசு வந்து பேசிக்கலி இந்த ஒரு ஒவ்வொன்றும் இதில் பார்ட்டிசிபேஷன் ஆஃப் the students அப்படின்னு பார்த்தா less than thirty thousand students தான் குவாலிஃபை ஆயிருக்காங்க. பட் மெஜாரிட்டி ஆஃப் the மாணவர்கள் நீட்டுக்கு விண்ணப்பிக்கவே இல்லை, அவங்க இந்த போட்டிக்குள்ளேயே வரல. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம வந்து பார்த்தோம்னா ஃப்ளிப் சைடில் வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பத்தாண்டுகளாக அவங்க வந்து மெடிக்கலுக்கு வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்டிருந்தது. அதனால் ஏன்னா நம்ம வந்து இங்கே டுவெல்த் போர்ஷன் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால அதனால் இப்போ வந்து அடுத்த நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்லேருந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து ஈக்குவல் பிளேடாக பிளே ஃபீல்டாக இருக்கும். பட் இந்த ஆண்டு வந்து மாணவர்கள் பாதிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறத விட என்ன என்னோட வருத்தம் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாத மாணவர்களை பற்றி தான் நான் ரொம்ப கவலைப்படுறேன். ஏன்னா
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. அடுத்ததாக நம்மிடையே தொலைபேசி வாயிலாக பேசுவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் நம்மிடையே இருப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது உயர்நீதிமன்றம் இந்த மருத்துவ படிப்பு தொடர்பாக ரத்து ஆணை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஏழை எளிய கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவை நாசமாக்குற ஒரு மோசமான திட்டம்தான் நீட் என்கிற இந்த நுழைவுத் தேர்வு. இந்த நுழைவுத் தேர்வை கொண்டு வந்த மத்திய நரேந்திர மோடி அரசின் இந்த முடிவுகள் தான் இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள், இன்றைக்கு அரசு வழியில் பயின்றவர்கள், சமச்சீர் கல்வி வழியில் பயின்றவர்களை திடீரென்று நீட் தேர்வுக்கு தயாராகுங்கள் என்று அரசு சொல்வதும், அதை மத்திய அரசு சொல்வதை மாநில அரசு அப்படியே திரும்ப சொல்வதும், அதன் ஊடாக இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்திற்கு உள்ளாகி தங்களுடைய எதிர்கால மருத்துவ கனவே இன்றைக்கு பொசுங்கியிருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆக இந்த சூழலில் தமிழக அரசு பதினஞ்சு சதவீதம் மத்திய நீட் தேர்வுக்காக சிபிஎஸ்சியில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களுக்கு எண்பத்தி ஏழு சதவீதம் என்கிற அந்த அரசாணை செல்லாது என்று இன்றைக்கு உயர்நீதிமன்றத்துக்கு சென்று சிபிஎஸ் மாணவர்கள் இதற்கான தடை உத்தரவை பெற்றிருக்கிறார்கள். இது மேலும் ஒரு குழப்பத்தை தமிழ்நாட்டில் கல்வி முறையில் உருவாக்கக்கூடியது. ஆக தமிழக அரசுக்கு ஒரு தெளிவான பார்வை இல்லை, தெளிவான புரிதல் இல்லை. மத்திய அரசில் எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அடிபணிந்து செய்கின்ற இந்த அடிமை மனோபாவம் தான் இன்றைக்கு தமிழகால தமிழக மாணவர்களின் லட்சக்கணக்கான கல்வி கனவை நாசமாக்கி இருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது. நீதி அரசர்கள் கூட தற்போது தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலை கருத்தில் கொள்ளாமல் தடை விதிப்பதும் அதை ரத்து செய்வதும் என்பது அவ்வளவு ஏற்புடைய செயலாக நாங்கள் பார்க்கவில்லை.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.